Twelfth chemistry lesson nine electrochemistry. இந்த வீடியோவிலே மோலார் கடத்துத்திறன் லாம்டா எம் வரையறு, Define molar conductance. Molar கடத்துத்திறன் லாம்டா எம் வரையறு. வரையறையை புரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த மின்கலனை பார்ப்போம். நீளம், அகலம், உயரம் ஆகிய மூன்றும் ஒரு மீட்டர் அளவில் அமைந்துள்ளது. இதன் கன அளவு மீட்டர் கியூப். இரண்டு மின்வாய்களுக்கு இடையே உள்ள தொலைவானது ஒரு மீட்டர். இங்கே எடுத்துக் கொள்ளுகின்ற மின்பகுளியினுடைய நிறையானது ஒரு மோல். மோலார் கடத்துத்திறன் வரையறைக்கு செல்வோம். We metre cube கன அளவில் ஒரு மோல் மின்பகுளி கரைந்துள்ள கரைசலின் கடத்துத்திறன் மோலார் கடத்துத்திறன் லாம்டா எம் என அழைக்கப்படுகிறது. வரையறையை மீண்டும் பார்ப்போம். We metre cube கன அளவில் ஒரு மோல் மின்பகுளி கரைந்துள்ள கரைசலின் கடத்துத்திறன் மோலார் கடத்துத்திறன் லாம்டா எம் என அழைக்கப்படுகிறது. மோலார் கடத்துத்திறன் லாம்டா எம் மற்றும் நியம கடத்துத்திறன் கப்பாக்கு இடையே ஆன தொடர்பை தெரிந்து கொள்வோமா? முதலில் மொலாரிட்டி கேபிட்டல் எம் என்ற செறிவு அலகை நினைவு கூர்வோம். ஒரு லிட்டர் கரைசலில் உள்ள கரைபொருளின் மோல்களின் ஒரு லிட்டர் கரைசலில் உள்ள கரைபொருளின் மோல்களின் எண்ணிக்கை மொலாரிட்டி கேபிட்டல் எம் என வரையறுக்கப்படுகிறது. இதனுடைய கணிதவியல் சமன்பாடு molarity capital M is equal to மோல்களின் எண்ணிக்கை பை கரைசலின் கன அளவு லிட்டரில். மோலார் கடத்துத்திறனுக்கு தேவையான மோல்களின் எண்ணிக்கை ஒன்றல்லவா? எனவே கரைசலின் கன அளவு லிட்டரில் is equal to ஒரு mole by molarity M. Molar கடத்துத்திறனில் கன அளவு we metre கியூபில் வெளிப்படுத்தப்படுகிறது அல்லவா? எனவே ஒரு லிட்டர் is equal to ஒரு டெசிமீட்டர் கியூப். ஒரு decimetre cube is equal to zero point zero zero one metre cube. இதை சுருக்கி எழுத ten to the power minus three metre cube. இதை நினைவில் கொண்டு கரைசலின் கன அளவு we metre கியூபில் one by M into ten to the power minus three. Molar கடத்துத்திறனுக்கும் நியம கடத்துத்திறனுக்கும் இடையே ஆன தொடர்பு lambda M is equal to kappa into V. இங்கு V யினுடைய மதிப்பை பிரதியிடுவோம். கப்பா இன்டு V க்கு பதிலாக one by M into ten to the power minus three. இதுவே மோலார் கடத்துத்திறனுக்கும் நியம கடத்துத்திறனுக்கும் இடையே ஆன தொடர்பு.